வணக்கம், Ramalinga Siddha Ayurveda Hospital, Tiruvannamalai. நான் உங்கள் டாக்டர் காவியா. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்று வருடங்களுக்கு மேலே முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய ஹாஸ்பிட்டல் போய் மருந்துகள் நிறைய எடுத்து ட்ரீட்மெண்ட் நிறைய பண்ணி சரியாகாமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இரண்டே மாதத்தில் வந்து நல்லா சீக்கிரமாக வந்து குணம் பெற்று வந்திருக்க பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நேரடியாக லைவாகவே வந்து பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி. நான் மணலூர்லேருந்து பேசுகிறேன். எனக்கு ஏற்கனவே முடக்கவாதம் இருந்தது. மூணு வருஷமாக இருந்தது எனக்கு. மூணு வருஷமாக எங்கெங்கேயும் பார்த்தேன், எங்கேயுமே சரியாகலை.
ம்
திருவண்ணாமலையில், சங்கராபுரம், சிஎம்ஸு எல்லா இடத்துலையும் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டேன்.
ம்
சாப்பிட்டு கூட எனக்கு குணமாகவே ஆகலை. வலியோடு இருந்தேன் நான். ரொம்ப வலிக்குது, படுத்தா தூக்கம் வராது, வேலை எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி இருந்த மூணு வருஷமாக நான். வேறு ஒருத்தவங்க அமுதான்றவங்க என்னை கூட்டின்னு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து வவுறு வலி இருந்ததுன்ட்டு கூப்பின்னு வந்தாங்க.
ம்
அப்போ வந்து நான் இங்கே செட்டிப்பட்டு கூட்டுறவில் சித்த வைத்தியம், ஆயல் வைத்தி அயல் வைத்தி சித் சித்த ஆயல் வைத்தியப்பட்டது.
ஆய் ஆயுர்வேதா சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல்.
நான் இங்கே வந்து நம்பிக்கை இல்லாததான் வாங்கினேன்.
ம்
ஆனால் இருந்தாலும் அவங்க கூட வந்தவங்க நம்பி அவங்க எதுவும் சொல்லலை. என் நான் நம்பிக்கையாக மருந்து வாங்கினேன்.
அவங்களுக்கும் சரியாயிடுச்சு.
ஆனால் அவங்களும் சரியாயிடுச்சு. நான் நம்பிக்கையாக வாங்கினேன். நான் வாங்கி இப்போ ஒன்றரை மாதம் கூட ஆகலை. எனக்கு இப்போ உடல்நிலை எல்லாமே பரவாயில்ல. முடக்கவாதம் வலி, கை வலி, கால் வலி, நல்லா தூக்கம், வேலை எனக்கு எல்லாமே நல்லா இருக்குது.
தூங்குறீங்களா?
எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் வந்து பார்வை வந்து தெரியாமல் இருக்குது.
பார்வையெல்லாம் சொன்னீங்களே,
கொஞ்சம் பார்வை கையெழுத்து பட்டால் கூட எனக்கு தெரியாது. இப்போ வந்து கையெழுத்து பட்டால் கூட எனக்கு நல்லா பார்வை தெரியுது. இந்த மருந்து சாப்பிட்ட உடனே எனக்கு நல்லா தெரியுது. எல்லாமே சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி நல்லா எனக்கு நல் ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன்னு வச்சுக்கலாம். நான் கடவுளாக நினைக்கணும். அவ
நீங்கள் சொல்லி ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க இல்லையா? நீங்கள் சொல்லியும் பேஷண்ட் நிறைய ரெண்டு மூணு பேர் வந்து இவங்க ரெஃபர் பண்ணி வந்து வந்துட்டுருக்காங்க.
நான் சொல்
ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு எப்படி சொல்கிறாங்க?
அவங்களும் நான் கூட்டின்னு வந்தவங்களும் நல்லா தான் இருக்குதுன்றாங்க. எனக்கும் நல்லா இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு எனக்கு நான் பேசுகிறத கேட்டு நீங்கள் நம்பிக்கையாக வரலாம். எந்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்க தேவையில்லை. வணக்கம்.
ஸோ இப்போ நம்ம வந்து பேஷண்ட் பார்த்தோம், அவங்களோட ரிவ்யூவும் சொன்னாங்க, எவ்வளோ நாளாக எடுத்தாங்க மருந்து, ஒன்றரை மாதத்துலேயே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, பா அவங்க லேப் டெஸ்ட் ப்ரூஃப் மூலியமாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த முடக்குவாதம் பாசிட்டிவ்னு வந்தாங்க.
ஆனால் இப்போது நம்ம ஒன்றரை மாதம் மருந்து கொடுத்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் ரிப்போர்ட் எடுக்கும்போது நெகட்டிவ்னு வந்துச்சு. ஸோ நம்ம எந்த வந்தாலுமே லேப் டெஸ்ட் ப்ரூஃப் மூலியமாக தான் வந்து நம்ம உயர்தரமான சித்தா ஆயுர்வேத மருந்து கொடுத்து நம்ம சரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா வித அனைத்து விதமான எலும்பு, மூட்டு, நரம்பு, தசை எல்லா பாதிப்புகளுக்கும் நம்ம மருத்துவமனை வந்து சிகிச்சை வந்து கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் இது மட்டும்தானா அப்படின்னா ரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், நரம்பு மண்டலம், செரிமான மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து மருந்து வந்து மருத்துவர்கள் எல்லாருமே சரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், செரிமான மண்டலம் எப்படின்னா அதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த பைல்ஸு, நார்மலாக இன்டைஜஷன் ப்ராப்ளம், இவங்களுக்கு மலச்சிக்கல் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா, இவங்களுக்கு வந்து இம்யூன் பூஸ்டர் ம கொடுத்து அதற்கு மருந்தும் கொடுத்து நம்ம சீக்கிரமாக வந்து சரி பண்ணிட்டோம். ஸோ நம்ம மருத்துவமனையில் எளிய மக்களும் பயன பயனடையும் வகையில் வந்து மருத்துவம் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ரூபாயிலையும் மருந்து இருக்குது, எழுபது ரூபாயிலையும் மருந்து இருக்குது, டேப்லெட் அதாவது டேப்லெட் இருக்குது. ஸோ இது வந்து பேஷண்ட்டுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த வகையில் கொடுத்தா நல்லா இருக்குன்றது சீக்கிரமாக சரியாகிற மாதிரி நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து செ தேர்வு செஞ்சு வந்து கொடுத்துட்ருக்கோம். மேலும் நம்ம ஹாஸ்பிட்டலை பற்றி தெரிஞ்சுக்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர் இதன் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இது வந்து உங்க இந்த வீடியோ உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் யாருக்கும் ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஹாஸ்பிட்டலை பற்றி நிறைய செய்திகள் செய்திகள் வந்து தெரிஞ்சுக்கொள்ள ராமலிங்க ஹாஸ்பிட்டல்ன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமாக வாழ நம்ம மருத்துவமனைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தலைமை மருத்துவமனை ராமலிங்கா மருத்துவமனை, ராமலிங்கா சித்தா ஆயுர்வேத மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, கள்ளக்குறிச்சி ரோடு, திருவண்ணாமலை.